Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம hanger collection sarees தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஹேங்கர் கலெக்ஷன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா பூனம் சாரீ கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குங்க. ஸோ வாங்க சாரீ கலெக்ஷன்ஸ் ஒவ்வொன்றா பார்த்து எனக்கு பிடிச்ச சாரீஸ் எல்லாத்தையுமே நான் எடுத்து உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ லைட் ஷேட்ஸ் நிறையா இருக்குது இந்த ஹேங்கரில். ஸோ இந்த சாரீ பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. இதில் ரெண்டு கலர்ஸ் இருக்குது. ஸோ ப்ளூ நல்லா இருக்கா, இது நல்லா இருக்கான்னு பார்க்குறேன். ஸோ இந்த கலர் நல்லா இருக்குது, இதை எடுத்து வைக்கிறேன். ஸோ எனக்கு பிடிச்ச சாரீஸ் எல்லாம் நான் எடுத்து வச்சுட்டு வீடியோட எண்டில் உங்களுக்கு நான் காட்டுறேன். இது வந்து உங்களுக்கு பூனம் ஸ்டஃப்பில் இருக்கக்கூடிய sarees. So 305 rupees, regular வேருக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த பேட்டர்ன் பாருங்கள். ஸோ இது ஒரு டிசைன், லீஃபி டிசைன். ஸோ இதெல்லாம் ஒரே செட்டுங்க. ஸோ இது வந்து மெட்டாலிக் சாரீ, இது அள்ளி தெளித்த மாடல். ஸோ நிறையா சாரீ கலெக்ஷன்ஸ், மெட்டாலிக் ஷிஃபான் நிறையா அதில் இருக்குது. இதெல்லாம் மெட்டாலிக் ஷிஃபான்னா பூனம் சாரீஸ், மார்பிள் பூனமும் நிறையா இருக்குது. இது பாருங்கள், இந்த சாரீ ரொம்ப நல்லாயிருக்கு. சாஃப்ட் கூல் பூனம்ங்க, 295 தான். நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குது இந்த சாரீ. ஸ்டஃப்காக நான் எடுக்கிறேன். ஸோ கிட்டத்தட்ட ரெண்டும் கொஞ்சம் ஒரே மாதிரி தான் இருக்குது, அதாவது டிசைனு. பட் இது வேறு மெட்டீரியல், இது வேறு மெட்டீரியல். இது நல்லா சாஃப்டாக இருக்குது, இது மார்பிள் மாதிரி இருக்குது. ஸோ ஃப்ளாரல் டிசைன் இருக்கிற மாதிரி. இது பாருங்கள், பலூன் டிசைன் மாதிரி. இதெல்லாம் ஃப்ளாரல் டிசைன். இதெல்லாம் வந்து பூனம்லேயே வேறு பூனம், பபுள் பூனம் மாதிரி இருக்குது. So red and black combination. இந்த சாரீ பாருங்கள், இது வந்து 220க்கு ரசிகா வெண்ணிலா சாரீ. இது பாருங்கள், மல்டி கலர் சாரீ. இதில் 3 கலர்ஸ் இருக்குது. இது ஒரு கலர். ஸோ 340 ருபீஸில் இருக்கக்கூடிய இஷ்கிதா சாரீ, மாங்காய் பேட்டர்னில் இருக்குது. ஸோ இது வந்து ஷிவ் சாரீஸ், மல்டிபிள் ப்ளஸ்ஸு, 295 ருபீஸில் இருக்கக்கூடிய சாரீ. ஸோ இந்த சாரீ பாருங்கள். ஸோ இதில் வந்து நிறையா கலர்ஸ் இருக்குது, அப்படியே செட்டாகவே வந்து வச்சுருக்காங்க. டார்க் ஷேட் சாரீ, பிங்க் ஷேடடில் பிங்க்கு, அதுக்கப்புறம் க்ரீன் சாரீ. இது நல்லா ஷைனிங்காக இருக்குது பாருங்கள் சாரீ. ஸோ ஆனால் கொஞ்சம் மொட மொடப்பாக இருந்தனால நான் அதை எடுக்கலை. இது ஒரு பேட்டர்ன் ஆஃப் சாரீ. இந்த பேட்டர்னில் பாருங்கள் எத்தனை கலர்ஸ் இருக்குன்னு. ப்ளூ இருக்குது, ரெட் இருக்குது, பிங்க் இருக்குது, சாண்டில் இருக்குது.
ஸோ இது வந்து சாஃப்ட் கூல் பூனம்லேயே இந்த மாதிரி கிளிட்டரி ஒர்க் வச்ச மாதிரியான சாரீ. ஸோ எல்லாமே இந்த மாதிரி கிளிட்டரி ஒர்க் வச்சுருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான சாரீஸும் இருக்குது. ஸோ இது அந்தளவு எனக்கு பிடிக்கலன்றனால நான் இதில் இருந்து எதுவும் எடுக்கல. தான் ஷிவ் சாரீஸ்ன்னு சொல்கிறாங்க. எல்லாம் ரெகுலர் பேட்டர்னாக இருக்குது. இது பாருங்கள், இதெல்லாம் அப்படியே ஒரு செட்டு. இது பிளெயின் சாரீஸில் இந்த மாதிரி குட்டி குட்டி கிளிட்டரி ஒர்க் வச்சுருக்காங்க. ஸோ இது மூணுமே தனியாக கூட பார்க்கலாம். இந்த பிளைனாக இருக்கும் இந்த சாரீ, அதில் இந்த மாதிரி கிளிட்டர் ஒர்க் வச்சு இது ஒரு பேட்டர்ன் ஆஃப் சாரீஸாக போட்டிருக்காங்க. 360 தான். இது மூணையும் தனியாக நம்ம பார்ப்போம். ஸோ வாங்க சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். லோ ரேஞ்சில் இருக்கக்கூடிய கிளிட்டரி ஒர்க் சாரீஸ் பார்க்கலாம். ஸோ இந்த ரெண்டு சாரீஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹேங்கர் கலெக்ஷன்ஸ்லேருந்து நான் எடுத்தது. 305க்கும் 295க்கும் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ். இந்த ஹேங்கர் செட்லேருந்து நான் இந்த கலெக்ஷன்ஸ் தான் எடுத்தேன். ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த ரெண்டு சாரீஸ் இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ இது ரெகுலர் வேருக்கு கூல் பூனம் சாரீ. ஸோ இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான சாரீ ஃபுல்லாமே இந்த டிஜிட்டல் பிரிண்ட் மாதிரி பேக்ரவுண்ட் கொடுத்துருக்காங்க. சாரீ உள்ள ஃபுல்லாக பாருங்கள், நல்லா ஸ்டன்னிங்காக இருக்குது. ஓகேங்க்கா, 295 தான். ஸோ ரேட் வந்து ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ரேட்டுங்க. 295 ரூபா தருதுன்னா 300 ரூபா சாரீங்க. ஸோ இது வந்து கூல் பூனம், இது வந்து நார்மல் பூனம் சாரீ. இது வந்து லீஃபி டிசைன் வருது பாருங்கள், இறகு மாதிரியான டிசைன் கொடுத்துருக்காங்க. இது வந்து முந்தான ப்ளவுஸு, இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் பாருங்கள். ஓகே, ஸோ இந்த ரெண்டு சாரீ தான் எனக்கு பிடிச்சது இந்த ஹேங்கர் கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம பார்த்ததுலேயே. மற்றதெல்லாம் ரெகுலரைஸ்டு பேட்டர்னாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த செட் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இது வந்து பிளெயின் சாரீஸில் இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்கு குட்டி குட்டியாக வந்து ஸ்டோன் ஒர்க் கிடையாதுங்க, ஒரு மாதிரி கிளிட்டர் குட்டி குட்டியாக சமிக்கி ஒர்க் இது. ஸோ சமிக்கி ஒர்க் வச்சுருக்காங்க, பார்க்கலாம். இது முந்தான. ஸோ ப்ளவுஸ் வந்து ரன்னிங்லேயே பிளெயினாக கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் காப்பர் ப்ளவுஸோட கூட அதை மேட்சப் பண்ணிக்கலாம். ஓகேங்க்கா, ஓகே. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். அதுலேயே வந்து டார்க் ப்ளூ சாரீ பார்க்குறோம். ஸோ இதெல்லாம் வந்து 300 ரேஞ்சஸ் தாங்க. 360 ரூபாய் இருக்கக்கூடிய சாரீ. ஸோ 300 360 ரேஞ்சஸில் ஒரு சாரீ எடுக்கணும்னா நீங்கள் இந்த மாதிரி கூட எடுக்கலாம். இந்த மாதிரி நம்ம பிளெயினாக வந்து நிறையா சாரீஸ் பார்த்துருக்கோம் காட்டனில். இது வந்து உங்களுக்கு ஷிஃபான்லேயே கொடுத்துருக்காங்க.
ப்ளவுஸ் வந்து ரன்னிங்கில் தான் இருக்கும்.
ஓகேங்க்கா. ஸோ ப்ளவுஸ் வந்து ரன்னிங்கில் வந்துடும். சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி குட்டி குட்டி சமிக்கி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஓகேங்க்கா. ஸோ அடுத்து வந்து டார்க் ஒரு பீட்ரூட் கலர், இதையும் பார்த்துருவோம். இது வந்து ப்ளவுஸு, இது சாரீ உள்ளே வரக்கூடிய டிசைன். இது வந்து உள்ளே இந்த டிசைன் வருது.
ஃபுல்லாக இந்த மாதிரி.
இது வந்து முந்தான. ஸோ 360க்கு இருக்கக்கூடிய சாரீஸ். ஸோ இதில் 3 கலர்ஸ் பார்த்தோம். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்க்கணுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ் புது அப்டேட்ஸோடு நான் நெக்ஸ்ட்டு மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.